சித்திரை வருடப்பிறப்பு என்பது சூரியன் உச்சத்தில் நிற்கும் நேரம், அதுலதான் தொடங்குது. சூரியன்ல தான் நம்மளுடைய வாழ்க்கையே தொடங்குது. அதனால சூரியன் உச்சத்தில் நிற்கக்கூடிய இந்த சித்திரை வருடப்பிறப்பு சனாதன தர்மத்தில் சித்திரை வருடப்பிறப்பு தான் நமக்கு முதல் தமிழ் வருடப்பிறப்பாக இருக்கு. இதுல வந்து நவக்கிரக தோஷங்கள் நீங்கக்கூடிய அதி சூட்சுமமான ரகசியங்கள் இதில் உள்ளது.
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் நான்கு நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை நூற்றி எட்டு முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.
அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் நாளைக்கு நமக்கு சித்திரை வருடப்பிறப்பு. சரியா குழந்தைங்களா? எல்லாம் வல்ல எம்பெருமான் கருணையினால் நாளைதான் நமக்கு வருடப்பிறப்பு. தைப்பொங்கல் வேற, சித்திரை வருடப்பிறப்பு வேற. சூரியன் உச்சத்தில் நிற்கும் நேரம். இந்த சித்திரை வருடப்பிறப்பு என்பது சூரியன் உச்சத்தில் நிற்கும் நேரம், அதுலதான் தொடங்குது. சூரியன்ல தான் நம்மளுடைய வாழ்க்கையே தொடங்குது. அதனால சூரியன் உச்சத்தில் நிற்கக்கூடிய இந்த சித்திரை வருடப்பிறப்பு சனாதன தர்மத்தில் சித்திரை வருடப்பிறப்பு தான் நமக்கு முதல் தமிழ் வருடப்பிறப்பாக இருக்கு. இதுல வந்து நாளைக்கு நீங்க வந்து கொஞ்சம் அவல் நினைச்சு சாமி கும்பிடுங்க. அவல் வந்து ஆஹ் அவல் கூட கொஞ்சோல எள்ளு போட்டுக்கோங்க, கொஞ்சம் வெல்லம் காய்ச்சி அந்த அவல்ல போட்டு புரட்டிக்கோங்க, கொஞ்சம் பொரிகடலை போட்டுக்கோங்க, முடிஞ்சா கொஞ்சம் காணம், கொஞ்சம் பெரும்பயிறு இதெல்லாம் வறுத்து அதை உடைச்சு வச்சுக்கோங்க, அதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் பொரிகடலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேங்காயை கொஞ்சம் கட் பண்ணி வறுத்து அதுல போட்டுக்கோங்க. உடனே சாப்பிட்டு காலி ஆக்கிடுவோம்னா வறுக்காம கூட போடலாம் நீங்க. இவைகள் எல்லாமே நவக்கிரகங்களுடைய கோள்களை சரி செய்யும். இது செய்து வைக்கிறவங்க செய்ய முடியாதவர்களுக்கு கொஞ்சம் பிரசாதமாட்டு அவங்க வீடுகளுக்கு கொடுத்து அனுப்புங்க. இதுல வந்து நவக்கிரக தோஷங்கள் நீங்கக்கூடிய அதி சூட்சுமமான ரகசியங்கள் இதில் உள்ளது. அதனால நாளைக்கு நீங்க தீப அந்த சித்திரை வருஷ பிறப்புக்கு இந்த அவல் நினைக்கிறதுங்கிறது ஒரு மகோன்னதமான ஒரு பிரசாதம், அது செஞ்சுக்கோங்க. அப்புறம் நம்மளுடைய முன்னோர்களை நினைச்சு கொஞ்சம் ஆஹ் அதாவது ஒரு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர், நீங்க ரெண்டு பேர் தானே இப்ப எல்லாம் எல்லார் வீட்லயும் இருக்கிறீங்க, ஒரு நூறு அரிசி எடுத்துக்கோங்க. நூறு அரிசிக்கு ஐம்பது பாசிப்பயிர் போட்டுக்கோங்க. பத்து மில்லி கிராம் போதும் கடலைப்பருப்பு. எல்லாத்தையும் வறுத்து அப்படியே ஆஹ் கழுகி குக்கர்ல போட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டுருங்க, வேக வைங்க. தண்ணி நீங்க என்ன அரிசி பயன்படுத்துறீங்க, என்ன பருப்பு பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறது. பாசி பருப்பு, கடலைப்பருப்பு, சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போதும். நூறு அரிசி வச்சா போதும். நீங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறவங்க. அப்புறம் அதை நல்லா மசிய வேக வச்சுட்டு தேங்காய் கொஞ்சம் வறுத்து போட்டு வெல்லம் போட்டு ஏலக்காய் போட்டு நெய் நெய்யில வந்து முந்திரி பருப்பு முந்திரி பழமெல்லாம் வறுத்து போட்டு சுவாமி முன்னால இந்த அவலும் இந்த பாயாசமும் வச்சு சாமி கும்பிடுங்க. மற்ற நாளைக்கு என்ன பாயாசம்னாலும் வச்சுக்கோங்க. அமாவாசை பொழுதுல பாயாசம் வச்சு கும்பிடுறவங்களும் சரி, மற்றபடி இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நேரத்துல பாயாசம் வச்சு கும்பிடுறவங்களும் சரி, இந்த பாயாசம் தான் வைக்கணும். பால் பாயாசம், சிறுபயிர் பாயாசம், இல்ல இல்ல என்ன என்னது கொஞ்சம் உருண்டை உருண்டையா இருக்கு மாதிரி ஜவ்வரிசி ஜவ்வரிசி பாயாசம் அதெல்லாம் வைக்கக்கூடாது. நீங்க விளக்கு முன்னால நம்ம முன்னோர்களை நினைச்சு சாமி கும்பிடணும்னா இந்த பாயாசம் தான் வச்சு சாமி கும்பிடணும். அதுதான் நமக்கு உகந்தது. சரியா? நம்ம முன்னோர்கள் ஏற்றுக்கொண்டது நம்மளுக்கு சில உம் சில நம்மளுடைய கர்மாக்களை அது தொலைக்க வல்லது இந்த இந்த இது. சரியா குழந்தைங்களா? அப்போ நீங்க நாளைக்கு பாயாசம் வைக்கிறீங்க, அவல் நினைக்கிறீங்க, வெத்தலை பாக்கு பழம் விளக்கு முன்னால வைக்கிறீங்க. இன்னைக்கு வந்து சித்திரை விசுக்கனி அப்படின்னு சொல்லி கேரளாவுல கொண்டாடுவாங்க. அது இப்ப இந்த த்ரோட்ட tamilnadu எல்லா ஊர்லயும் எல்லா நாட்டிலையும் இருக்கு. நீங்க அப்படி இருக்கிறவங்க வெத்தலை பாக்கு பழம் இவைகளை கொண்டாந்து விளக்கு முன்னால வச்சு, அதுக்கு மேல வீட்டுல இருக்கக்கூடிய தங்க நகைகள் ஏதேனும் அதுக்கு மேல வச்சிருந்து, காலையில எங்க வீட்டுல டெய்லியே காலையில வந்து எல்லாரும் விளக்கு முன்னாலதான் முழிப்போம் அப்படின்னு. ஏன்னா த்ரோட்டா தீபம் எரியும் நம்ம வீட்டுல, ஆஹ் அணையாத தீபமா எரியும். அதனால எல்லாருமே காலையில வந்து விளக்க முன்னால இது பண்ணுவாங்க. அது ரிஃப்ளெக்ட் ஆகும், வீடெல்லாம் சுத்தி சுத்தியே வரும். அதனால பிரச்சனை இல்லை. நீங்க காலையில எழுந்திரிச்சு வீட்டு பெரியோர்கள் யாராவது விளக்கேற்றி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு ராத்திரியே விளக்கை ஏற்றி வச்சிருங்க. காலையில வரைக்கும் அது நல்லா எரியும் குழந்தைங்களா. நீங்க கொஞ்சம் நல்லா திரியெல்லாம் பக்குவமா போட்டு வச்சிங்கன்னா விடிய காலம் எல்லாரும் போய் விளக்கு முன்னால இந்த மங்கள பொருட்கள் இவைகளெல்லாம் வெத்தலை பாக்கு பழம் நகை எல்லாமே மங்கள பொருட்கள் பணம் இவையெல்லாம் வாழ்நாளே எல்லாரும் வந்து துறவியெல்லாம் இல்லை, எல்லாரும் இல்லறத்துல எல்லா மங்களத்தோடு வாழணும்னு விரும்புற பிள்ளைங்க. கண் எல்லாம் எல்லாம் உங்களுக்கு எல்லா மங்களத்தையும் செய்து உங்களை வழி நடத்தணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. நானும் உங்களுக்காக வேண்டி ஆஹ் சங்கத்துல கூடுமானவரை திருவருள் இந்த இதுல வந்து வாழைக்காய் ஆஹ் சமைச்சா நல்லதுன்னு சொல்லியிருக்கு குழந்தைங்களா. அதனால நாளைக்கு வந்து வாழைக்காய் பொரியல், வாழைக்காய் புட்டு, வாழைக்காய் துவரம், நிறைய வாழைக்காயில என்ன பண்ண முடியுமோ ஏதோ ஒன்று, எல்லாம் பண்ணணும் இல்லை, ஏதோ ஒன்று பண்ணி சுவாமி முன்னால படையல் போடுவாங்க. நான் எனக்கு படையல் போடுறது எனக்கு வழக்கம் கிடையாது, எங்க சம்பிரதாயத்துல அது கிடையாது. இங்க ஆனா பாயாசம் வச்சு விளக்கு முன்னால வச்சு சாமி கும்பிடுவோம். நீங்களும் பாயாசம் வச்சு சாமி கும்பிடுங்க. ஆஹ் அவல் நினைச்சு வச்சு சாமி கும்பிடுங்க. உங்க வீட்டுல உதவியாளர் வேலை செய்யறவங்க இருந்தா நல்ல வயிறார சாப்பாடு கொடுங்க குழந்தைங்களுக்கு. வாழ்நாள் முழுமைக்கும் யாருக்காவது ஒரு வயிறார, அது ஒண்ணுதான் நமக்கு வயிறு நிறைக்கக்கூடியது. அதை மாதிரி செய்யுங்க. ஆஹ் இல்லம்மா இப்போ உதவியாளர்கள்லாம் சாப்பாடு வாங்குறத விருப்பப்பட மாட்டேங்கிறாங்க, அதுக்கு பதிலா காசு கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. சரி, நீங்க யாருக்கெல்லாம் முடியுமோ அவங்களுக்கெல்லாம் உங்களால முடிஞ்சது இந்த பிரசாதத்தை கொண்டு சேருங்க. என் பெருமான் உங்க கூட தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து உங்களை மங்களங்கள் எல்லாம் செய்து நீங்க வையத்துள் வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு சொல்லி நான் எல்லாம் வல்லானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆஹ் இதுவே உங்களுக்கு புத்தாண்டு செய்தியாகவும் நான் சொல்றேன். புத்தாண்டு உங்களுக்கு சர்வ மங்களங்களையும் செய்யட்டும். எல்லாம் வல்லான் உங்க கூட இருக்கட்டும்.
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் நான்கு நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை நூற்றி எட்டு முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.